வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலைங்க. இந்த மருத்துவக் கல்லூரி சாலை பக்கத்தில் அமைந்துள்ள ரகுமான் நகரில் பார்த்தீங்கன்னா, இந்த ரகுமான் நகர் வந்து நேராக புது பஸ் ஸ்டாண்டு, அந்த வெற்றி ஸ்கொயரோட அந்த பேக் சைடு ரோடு, அந்த ரோட்டில் கனெக்ட் ஆகுங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு வீடுங்க, ஒரு பயன்படுத்திய வீடுங்க. பயன்படுத்திய வீடாக இருந்தாலும் நல்ல தரமான வீடுங்க. நல்ல ரோடு மட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 அடி வந்து உயரத்தில் தாங்க இருக்குது. நிறைய பேர் அதை தோட்டம், இப்போ முன்னாடி ஃப்ரண்டில் தோட்டம் இருக்கணும், பின்னாடி கொல்லை பழக்கம் இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற இடங்க. அந்த ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்பேஸ் கிடைக்குங்க. கிட்டத்தட்ட வந்து 2600 சதுரடிங்க, ஒரு 5 பெட்ரூம் உள்ள வீடுங்க அது. ஆமாம், கீழே ஒரு 3 பெட்ரூம், மேலே ஒரு 2 பெட்ரூம், தனியாக ஒரு கிச்சன் வேறு மேலே இருக்குது. நல்ல ஒரு தரமான ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலை வந்து 2,20,00,000 ரூபா சொல்கிறாங்கங்க. இந்த ஏரியாலாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ்ங்க. ஓரளவு இந்த ஏரியாவில் கேட்டவங்களுக்கு ஓரளவு பயன்பாடாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டீ குட்டில் டோர் வந்து அது கொடுத்துருக்காங்க. ஹால்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு பெரிய ஹாலுங்க இது. நல்ல ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி இருக்குங்க. பாருங்கள், நல்ல ஒரு பார்ட்டி ஹால் மாதிரி இருக்கும். வடக்கு பார்த்த வீடுங்கிறதுனால அப்போயே வாஸ்து பிரகாரம் வந்து உங்களுக்கு ப்ராப்பராக வந்து அதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து ஒரு பெட்ரூம்ங்க, பெட்ரூம் வித்து அட்டாச்சு டாய்லெட்டு. வார்ட்ரோஃபில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ்க்கு தனியாக வந்து டோர் வந்து கூட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. என்ன இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்களோ அதை எல்லாமே ப்ராப்பராகவே அதை வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 10லேருந்து ஒரு 15 வருஷத்துக்குள்ளே கட்டின வீடாக தாங்க இருக்கும். இது ஒரு அட்டாச்சு ரூமோட ஒரு பெட்ரூமுங்க இது. இதுக்கும் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோரேஜ் வந்து வாட்டர்ஃப்லாம் கொடுத்து அந்த பீரோலுக்கு பதிலாக நம்ம திங்ஸ் வைக்கிற மாதிரியான ப்ரொவிஷன்லாம் இருக்குது. இங்கே ஒரு சின்ன ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இந்த குபேர மலையில் வந்து நீங்கள் இந்த பீரோலாம் தனியாக வச்சுக்கலாம், திங்ஸ்லாம் வச்சுக்கலாம். அதனால் அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டை. நம்ம வேணால் அந்த சிங்கை வேணால் மாற்றிக்கலாங்க. ஃப்ரண்ட்லேயும் வந்து ஒரு ரூம் இருக்குங்க. இது ஒரு ஸ்டடி ரூமாக பயன்படுத்திக்கலாம். இல்லை யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா கூட நம்ம அங்கே வந்து இது பண்ணிக்கலாம். ஒரு மொத்த கீழேயும் ஒரு 3 பெட்ரூம் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டைனிங் வித் கிச்சனுங்க. இது டைனிங் ஏரியாங்க. செப்பரேட்டாக இது ஒரு டைனிங் ஏரியா இருக்குது. இதுக்குள்ளே உங்களுக்கு கிச்சன் இருக்குது. கிச்சன் இந்த மளிகை ஜாமான்லாம் வைக்கிறதுக்கு தேவையான அந்த ஸ்டோரேஜ் ஏரியாலாம் கொடுத்துருக்குறாங்க. பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஒன்றும் எந்த வேலையும் கிடையாதுங்க. ஒன்றும் நம்ம பெயிண்ட் அடிச்சுட்டு வந்து இருக்கலாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு தரமான வீடுங்க.
பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அந்த சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு பின்னாடி வந்து கேட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொல்லை பழக்கங்க. அங்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பலா மரம், ஒரு நெல்லி மரம், காம்பவுண்டு அந்த இது. இங்கே பின்னாடி தனியாக ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குங்க. இது ஒரு ஸ்டோர் ரூம். இது இல்லாமல் ஒரு டாய்லெட் வந்து செப்பரேட்டாக பின்னாடி இருக்குங்க. ஆமாம், அது லாக் ஆகிருக்குது. வீட்டை சுற்றி நடந்து போகிற அளவுக்கு நமக்கு பாதை இருக்குது. நான் ஒரு சைடு போகிறேன். ஒரு கார் பார்க்கிங்கும் உங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இங்கே ஒரு ஸ்டோர் ரூம், இந்த மாடிப்படி கீழே இந்த சிலிண்டர்லாம் வைக்கிறதுக்கு தேவையான அதை வந்து ஸ்பேஸ் இங்கே கொடுத்துருக்குறாங்க. எந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட 2600 சதுரடிங்கிறதுனால வீடு கொஞ்சம் பெரிய வீடு தாங்க உங்களுக்கு. அதில் கார் பார்க்கிங் வரைக்கும் ஷெட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், இங்கே நம்ம வந்து தரைமட்டத்துலேருந்து வந்து படி வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 அடி வந்து உயர்த்தி தான் அது இருக்குது. மாடிப்படியை போய் பார்ப்போம், மாடியில் போய் பார்ப்போம். ஃப்ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லி, பெரிய நெல்லி மரம் இருக்குங்க. இது மாதிரி நிறைய பேர் தோட்டந்தோரோடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க, அது டவுனுக்குள்ளே இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. விலை வந்து 2,20,00,000 ரூபா. இந்த ஏரியாவில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தாங்க. ஆமாம், இது ஒரு ரூமுங்க, ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டுங்க. இது ஏதோ முன்னாடி இருந்தவங்க ஏதோ வாடகைக்கு விட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் உங்களுக்கு இதெல்லாம் கொஞ்சம் பார்ட்டிஷனில் கரெக்டாக பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரு டாய்லெட் ஒன்று, இது ஒரு ரூமுங்க. இது சேம் அதே மாதிரி ரூம். இதில் ஒரு கிச்சனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. மேலே கூட வாடகை கூட உள்ளம் உங்களுக்கு வேணா விட்டுக்கலாம். இது ரூமுங்க, அது ஒரு ரூம், இது ஒரு ரூமுங்க. இதில் வந்து ஒரு அந்த டாய்லெட் வந்து வெளியில் இந்த டாய்லெட் இருக்குங்க. அதோட டாய்லெட் வந்து வெளியில் இருக்குது. இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் டாய்லெட். அதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்க டாய்லெட் அது. இது ஒரு ரூமுங்க. கீழே 3 ரூம், ஆக வந்து 3 3 3 6 ரூமுங்க. 6 ரூம். இதில் ஒரு 2 கிச்சன் அமைச்சிருக்கிற கிச்சன் மேடை இருக்குங்க. 5 ரூம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 ரூமுங்க அது. மேலே போய் பார்ப்போம்.
மேலே கூலிங் டைல்ஸு கொடுத்துட்டாங்க. நல்ல ஒரு லொக்கேஷனுங்க. விருப்பப்படுறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே வாங்க, சாவி எடுத்துகிட்டு வரணும். ஏரியாவில் வந்து நின்றுட்டு கூப்பிடாதீங்க. மற்றபடி விவரங்களை வந்து நேரில் பேசிக்கலாம். கொஞ்சம் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தாங்க. விருப்பப்படுறவங்க வாங்க, நேரில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.